நாம் அனைவருக்கும் வாழ்க்கையில் கோபம் வருவது இயல்பான விஷயம். ஆனால் அதை கட்டுப்படுத்தாமல் விட்டால் பல பிரச்சனைகள் உருவாகும். இப்போது கோபத்தை எளிதில் கட்டுப்படுத்த உதவும் 5 வழிகளைக் காண்போம். வழி 1. உடனடியாக பதிலளிக்காதீர்கள். கோபம் வரும்போது உடனடியாக பதில் கூறாமல் சற்று அமைதியாக இருங்கள். மனதுக்குள் 10 வரை மெதுவாக எண்ணுங்கள். இதனால் உங்கள் கோபம் குறையும். வழி 2. மற்றவர்களின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை கோபப்படுத்தியவரின் நிலையை யோசித்துப் பாருங்கள். அவர்களின் சூழலை புரிந்து கொள்ளும்போது உங்கள் கோபம் இயல்பாகவே குறையும். வழி 3. நேர்மையான எண்ணங்களை உருவாக்குங்கள். ஒரு பிரச்சனை நடந்தவுடன் அதை நேர்மையான பார்வையில் பார்க்க முயற்சி செய்யுங்கள். இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று யோசிப்பது மனதை கட்டுப்படுத்த உதவும். வழி 4. உடலை அசைத்தல். கோபம் அதிகரிக்கும் போது உடலை அசைத்து நடக்க செல்லுங்கள். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைத்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். வழி 5. மூச்சுப் பயிற்சி. கோபத்தை கட்டுப்படுத்த மூச்சுப் பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மெதுவாக மூச்சை இழுத்து வெளியே விடுங்கள். 5 நிமிடங்கள் தொடர்ந்து செய்தால் மன அமைதி கிடைக்கும். கன்க்ளூஷன். கோபத்தை கட்டுப்படுத்தும் இந்த எளிய வழிகளை தினசரி பயன்படுத்தி நிம்மதியான வாழ்க்கையை அனுபவியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்.